வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரியில் மதுபான விலை உயர்வு, அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. வில்லியனூர் மாதா கோவில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பெருவிழா இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவக்கம். புதுச்சேரியில் ஏல சீட்டு நடத்தி முப்பது லட்சம் ரூபாய் மோசடி. இனி விரிவான செய்திகள். அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் தொகுதி மக்கள் பயன்பாட்டிற்காக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. கோடை வெயிலின் காரணமாக மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கோடை வெயிலின் தாக்கத்தை தவிர்க்க பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதன் துவக்க விழா அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, பதநீர் மற்றும் மோர் வழங்கினார். அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் சங்கர் முன்னிலை வகித்தார். திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த நிகழ்விற்கு புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில விவசாய தலைவர் அக்ரி முருகன், மூத்த ஆலோசனை குழு உறுப்பினர்கள் வீராம்பட்டினம் சந்திரன், தேங்காய்திட்டு வாசு வெங்கடாச்சலம், காங்கிரஸ் சேவாதள இளைஞர் பாசறை மாநில தலைவர் செல்வ மணிகண்டன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் அன்புமணி, சசிகுமார், செந்தில்குமார், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் பொன்னி, சரசு, மகேஸ்வரி, வட்டார மீனவர் காங்கிரஸ் தலைவர் வாசு, தேங்காய்திட்டு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கர், முருங்கம்பாக்கம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பார்த்திபன் நாராயணன், தேங்காய்திட்டு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் நாகராஜ், அரியாங்குப்பம் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் வீராம்பட்டினம் தனுஷ்கோடி எல்லப்பன், ஆனந்த், கிருஷ்ணலிங்கம், பன்னீர், சந்திரன், வேல்முருகன், செந்தில், வேலவன், ஆலயமணி, மோகன், சிவபாலன், வெங்கடேஷ், சரவணன், அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் செயலாளர் அன்பரசன், பரசுராமன், சேவாதளம் இளைஞர் பாசறை வெள்ளையத்தேவன், அருள் கணேஷ், முருங்கம்பாக்கம் ராஜி, வெங்கடேசன், ராஜா, மகேந்திரன் மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் ஏலச்சீட்டு நடத்தி ரூபாய் முப்பது லட்சத்திற்கும் மேல் மோசடி செய்துவிட்டு தலைமறைவான தாய் மற்றும் மகள் மீது வழக்கு பதிவு செய்து பணத்தை மீட்டுத்தர கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி குருமாம்பேட் சிவசக்தி நகரை சேர்ந்தவர்கள் செல்வி மற்றும் அவரது மகள் ராமலட்சுமி. இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மாத ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இவர்களிடம் தர்மபுரி கல்கி நகரை சேர்ந்த சங்கர், ராஜலட்சுமி, அமுதா, இந்திராணி உள்ளிட்ட இருபதிற்கும் மேற்பட்டோர் சீட்டு கட்டி வந்துள்ளனர். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மாத ஏலச்சீட்டு நடத்தியதில் கிடைத்த முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயுடன் தாய் மற்றும் மகள் இருவரும் தலைமறைவாகினர். இதனால் அதிர்ச்சிக்குள்ளான பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். ஆனால் காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இருபதிற்கும் மேற்பட்டவர்கள் திடீரென மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தங்கள் பணத்தை ஏமாற்றிவிட்டு தலைமறைவாக உள்ள செல்வி மற்றும் ராமலட்சுமி ஆகிய இருவர் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தங்களது பணத்தை மீட்டுத்தர கோரி காவல் நிலைய வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் மேட்டுப்பாளையம் காவல் நிலைய வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை காவல்துறையினர் அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
நாங்கள் வந்து க எல்லாமே கடன் தான் எங்களுக்கு. அதை வட்டி கட்ட முடியாமல் நாங்கள் அவசரப்பட்டோம். சீட்டு எடுக்க போனால் நீ அடுத்த மாதம் எடுத்துக்கோ, இந்த மாதம் எடுக்காத, தள்ளி போகுது. நாலு பேரை கூட்டு வச்சு அதிகமாக போகிற மாதிரி ஏற்றி விட்டு அட்டகாசம் பண்ணி இருந்துச்சு. அப்பயே எங்களுக்கு டவுட் வந்துச்சு. கேட்டால் சத்தியம் பண்ணிச்சு அந்த பொம்பளை. அதுக்கப்புறமா எடுக்க போனோம்னா இதே சொல்லி சொல்லி நாலு பேரை கூட்டின்னு வந்து கூட்டின்னு வந்து அதிகமாக ஏற்றி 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 ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படியே ஏற்றி ஏற்றி அது எடுக்க விடாத அளவுக்கு பண்ணிச்சு அது. இப்போ நம்ம.
சாரதா கங்காதரன் கல்லூரியில் மாணவ மாணவிகளின் சாதனைகள் மற்றும் அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக சைட்டேஷன் டே கொண்டாடப்பட்டது.
சாரதா கங்காதரன் கல்லூரியில் மாணவ மாணவிகளின் சாதனைகள் மற்றும் அவர்களின் பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் விதமாக சைட்டேஷன் டே கல்லூரியின் வேலைவாய்ப்பு குழுவால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரியின் வேலைவாய்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஆன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான வேலைவாய்ப்பு அறிக்கையை வாசித்தார். அவர் தம் அறிக்கையில் சென்னையில் உள்ள Q Spider, Progen India private limited உட்பட பல்வேறு நிறுவனங்களில் இதுவரை நூற்று முப்பதிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளனர் என குறிப்பிட்டிருந்தார். கல்லூரியின் துணைத் தலைவர் முனைவர் பழனிராஜா தலைமை உரையாற்றினார். அவர் வேலைவாய்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஆன் மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கமலக்கண்ணன் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் துணை மண்டல வேலைவாய்ப்பு அதிகாரி கோட்டூர் சாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்க உரையாற்றினார். அவர் தனது உரையில் வேலைவாய்ப்பை பெற மாணவ மாணவிகள் தங்களின் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் மற்றும் வேலைவாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவிகள் மென்மேலும் உயர தங்கள் தனித்திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எடுத்துரைத்தார். துணை மண்டல உதவி வேலைவாய்ப்பு அதிகாரியான ரவீந்திரநாத் மண்டல் வேலைவாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாபு இந்த நிகழ்விற்கு காரணமான வேலைவாய்ப்பு குழுவையும் ஆசிரியர்களையும் மற்றும் மாணவ மாணவிகளையும் பாராட்டி வாழ்த்தினார். நிகழ்வின் இறுதியாக வேலைவாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன பத்திரம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர்.
புதுச்சேரியில் மதுபான விலை, வாகன பதிவு கட்டணம் உயர்கிறது. அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள்.
புதுச்சேரி சட்டசபையில் அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், சாய் சரவணகுமார், தலைமை செயலர் சரத் சௌஹான், அரசு செயலர்கள் கலந்து கொண்டனர். இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கிய கூட்டம் இரவு ஒன்பது நாற்பது மணி வரை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதுச்சேரியில் நலத்திட்டங்களுக்கு அதிகரித்து வரும் நிதி சுமை, அதனை சமாளிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அரசின் வருமானத்தை உயர்த்தி செலவினை சமாளிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக புதிய மதுபான தொழிற்சாலைகள், மதுபான கடைகள் உரிமம் தருவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. மதுபான உரிம கட்டணம், கலால் வரியை உயர்த்துவது குறித்து முடிவு செய்யப்பட்டது. வருவாய் அதிகரிப்பின் ஒரு பகுதியாக மதுபான விற்பனை நிலையங்களுக்கான கலால் வரி மற்றும் உரிம கட்டணத்தை உயர்த்த முடிவெடுக்கப்பட்டது. பட்ஜெட்டில் பல புதிய திட்டங்களை அரசு அறிவித்துள்ளது. பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. பெண்களுக்கான உரிம தொகைக்கு அதிக நிதி தேவைப்படுகிறது. எனவே வருவாயை அதிகரிக்க முடிவு செய்து அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. ஒவ்வொரு நலத்திட்டங்களுக்கும் தேவைப்படும் கூடுதல் நிதி விவரங்கள் ஒருங்கிணைத்து விவாதிக்கப்பட்டன. இந்த கோப்புகள் ஆளுநர் அனுமதிக்காக விரைவில் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் புதிதாக மதுபான கடைகள் உரிமம் தருவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. ஆளுநர் அனுமதி தராத சூழ்நிலையில் சில விளக்கங்களை கேட்டு அந்த கோப்பினை திருப்பி அனுப்பினார். எனவே மதுபான தொழிற்சாலை அனுமதிக்காக திருத்தங்களுடன் கூடிய கோப்பு மீண்டும் ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளது. அரசு துறைகளில் பத்தாயிரம் காலி பணியிடங்கள் உள்ள சூழலில் இதுவரை இரண்டாயிரத்து ஐநூறு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. இன்னும் ஓராண்டுகள் உள்ள சூழ்நிலையில் அனைத்து அரசு பணியிடங்களையும் நிரப்ப ஆலோசிக்கப்பட்டது. எல்டிசி உள்ளிட்ட அரசு பணியிடங்கள் விரைந்து நிரப்புவது, அதற்கான தடைகளை களைவதுமாக குறித்து கேபினட்டில் விவாதித்து முடிவெடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் வருவாயை தரும் அரசு துறைகளில் போக்குவரத்து துறை முக்கிய இடத்தில் உள்ள சூழ்நிலையில் வருவாயை அதிகரிக்க வாகன பதிவு கட்டணத்தை உயர்த்தவும் விவாதிக்கப்பட்டது. இந்த கோப்புகள் அனைத்தும் ஆளுநர் அனுமதிக்காக விரைவில் அனுப்பப்பட உள்ளன. அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விரைவில் முதலமைச்சர், அமைச்சர்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கவும் திட்டமிட்டுள்ளனர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. வில்லியனூர் லூர்து மாதா திருத்தல நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பெருவிழா இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது.
வில்லியனூர் தூய லூர்து அன்னை ஆலயத்தின் அதிபரும் பங்கு தந்தையுமான ஆல்பர்ட் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் நூற்று நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பெருவிழா வருகிற இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. அன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு கூட்டு திருப்பலிக்கு பின் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் சென்னை முன்னாள் பேராயர் சின்னப்பா கொடியேற்றி பெருவிழாவை துவக்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து திருவிழா நாட்களில் இருவேளையும் திருப்பலியோடு தினமும் காலை ஏழு மணிக்கு சிறிய தேர்பவனியும் ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது. இதன் தொடர்ச்சியாக மே மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சேலம் மறைமாவட்ட ஆயர் ராயப்பன் தலைமையில் திருவிழா முன் மாலை கூட்டு திருப்பலி நடைபெறுகிறது. மறுநாள் ஆண்டு பெருவிழா முன்னிட்டு காலை ஏழு முப்பது மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் திருவிழா திருப்பலி நடைபெறவுள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று மாலை ஆறு மணிக்கு புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்டு தலைமையில் பெருவிழா மாலை திருப்பலியும் தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு மாதாவுக்கு வைர கிரீடம் அணிவித்து ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறுகிறது. மறுநாள் ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலிக்கு பின் கொடியிறக்கப்பட்டு விழா நிறைவடைகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தல தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, டொமினிக் சாவியோ, அலெக்சிஸ், அருட் சகோதரிகள், பங்கு சபையினர், இளைஞர் இயக்கத்தினர், பக்த சபையினர், விழா குழுவினர் மற்றும் வில்லியனூர் பங்கு இறைமக்கள் செய்து வருவதாக தெரிவித்தார்.
நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அன்று மாலை மிக சிறப்பான தேர்பவனி நடைபெற இருக்கிறது. திருத்தல பக்தர்கள் சார்பாக, தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் சார்பாக வாழ்த்துகளையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வில்லு.
ஒன்று சேர்த்து அன்னைக்கு வைர கிரீடம் ஒன்றை நாம் தயாரித்திருக்கிறோம். அந்த வைர கிரீடத்தை அன்னைக்கு சூட்டி தேர் பவனி ஆடம்பரமாக விமரிசையாக கொண்டாடப்படும். அதைத் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நவ நாட்கள் மே மாதம் நான்காம் தேதி திருவிழா திருப்பலியை காலை ஏழு முப்பது மணிக்கு கும்பகோணம் மறை மாவட்ட முன்னாள் ஆயர் மேதகு எஃப் ஆண்டனி சாமி அவர்கள் தலைமையிலே.
புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையில் நிலவும் அவலம், மன உளைச்சலோடு பணிபுரியும் அதிகாரிகள்.
புதுச்சேரி சாரம் பகுதியில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் இயங்கி வருகிறது. இக்கட்டிட வளாகத்திற்குள் புதுச்சேரி யூனியன் பிரதேச குழந்தைகள் பாதுகாப்பு சங்கம், பொது சேவைகள் மையம், முதியோர் ஓய்வூதியம் வழங்கும் கிளை அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்த அலுவலகத்தில் நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களுடைய பல்வேறு குறைகளோடும் கோரிக்கைகளோடும் வந்து செல்கின்றனர். பொதுமக்களின் குறைகளை களைவதற்கு பணிபுரிகின்ற அதிகாரிகள் பல்வேறு சிரமங்களோடு பணிபுரிந்து வருகின்றனர். இக்கட்டிட வளாகத்தில் குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் சுத்தமான முறையில் பராமரிக்கப்பட்டாலும் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழல் இந்த அலுவலகத்தின் பெயர் பலகை சேதமடைந்தும் உள்ளது. புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தில் திடீரென்று மின்சாரம் துண்டிப்பு ஏற்பட்டால் உடனடியாக மின்சாரம் வழங்குவதற்கு ஜெனரேட்டர் இல்லாததால் அரசு அதிகாரிகள் மிகவும் நெருக்கடியான சூழலில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த அலுவலகத்திற்கு வருகின்ற பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தற்பொழுது கோடை வெயில் தொடங்கி வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் புதுச்சேரி அரசு துணைநிலை ஆளுநர் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தினை உடனடியாக சீரமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும், மின்சாரம் துண்டிப்பு ஏற்படாமல் அரசு அதிகாரிகள் தங்களுடைய பணியினை சிரமமின்றி பணியாற்றிட ஜெனரேட்டர் இயந்திரத்தினை வாங்குவதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை விரைந்து மேற்கொள்ள புதுச்சேரி அரசு துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென நாம் தமிழர் ரமேசு கோரிக்கை விடுத்துள்ளார்.
மணவெளி பகுதியில் முப்பத்தி ஆறு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய சாலை மற்றும் வடிகால் அமைக்கும் பணி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் துவக்கி வைத்தார்.
மணவெளி கிராமத்தில் உள்ள ஜெயபால் நகருக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி, நேதாஜி நகர் நடுத்தெரு வீதியில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி மற்றும் வெங்கடா நகருக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி ஆகிய பணிகளை துவங்கும் வகையில் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் முன்னிலையில் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்றது. சட்டப்பேரவை தலைவர் இந்த பூமி பூஜைகளில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் Suresh, Genius School of Excellence correspondent Karthika Devi மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் காமராஜ், தனுஷ், செழியன், குமரன், சுப்பிரமணி, தங்கதுரை, அருள், சக்திவேல், வேலாயுதம், சித்ரா, மூர்த்தி, சரவணன், ஐயனார், சம்பத், முருகன், பிரகாஷ், சேகர், சாந்தி மற்றும் ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீர்நிலை ஆக்கிரமிப்பு பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகள் திடீர் ஆய்வு.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் கிருமாம்பாக்கம் அடுத்த கன்னியகோவில் மணப்பட்டு கிராம எல்லைக்குட்பட்ட பகுதியில் சாராய குட்டை ஒன்று உள்ளது. இந்த குட்டையின் அருகில் தனியார் பிளாஸ்டிக் மறுசுழற்சி நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த தனியார் நிறுவனம் நீர்நிலையை ஆக்கிரமித்துள்ளதாகவும் மேலும் பிளாஸ்டிக் கழிவுகளை நீர்நிலை மற்றும் காலி மனைகளில் குவித்து வைத்துள்ளதாக புகார் எழுந்தது. இதையடுத்து பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் பாகூர் வட்டாட்சியர் கோபாலகிருஷ்ணன், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் சுற்றுச்சூழல் அதிகாரிகள், காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வில் ஈடுபட்டனர். அதில் நீர்நிலை ஆக்கிரமித்து பிளாஸ்டிக் கழிவுகள் கொட்டப்பட்டு இருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து நீர்நிலை பகுதியை அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை கண்டறிந்து அகற்றி மீட்டெடுப்பது குறித்தும் சம்பந்தப்பட்ட நிறுவன உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது பொதுமக்கள் திரளாக இருந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இல்லைண்ணா, ஆனால் இது என்ன இது இது ஆக்சுவலாக என்ன இடம் இது? குடோன்.
ஒரு வேஸ்டேஜ் பிரிக்கிறாங்கப்பா.
இது சொல்ற மாரி இது கம்மி இந்த.
இதுதான் நம்ம லேஅவுட்டு. இதுதான் வாட்டர் பாயிண்ட். இப்போ நம்ம நிற்கிறது இங்கே நிற்கிறோம். இந்த இப்படி இப்போ நம்ம இங்கேருந்து நிற்க இப்படி இருந்து பார்க்குறோம். இங்கே உள்ள.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் மதுபான விலை உயர்வு, அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. வில்லியனூர் மாதா கோவில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பெருவிழா இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவக்கம். புதுச்சேரியில் ஏல சீட்டு நடத்தி முப்பது லட்சம் ரூபாய் மோசடி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.